அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல புதுமையான செய்திகளை பார்க்கலாம். யூகே வந்து என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேலினுடைய ஃபாரின் மினிஸ்டருக்கு ஒரு அரெஸ்ட் வாரண்ட்டு பிறப்பிச்சிட்டாங்க. அவர் கரெக்டாக அப்போ யூகேல இருக்கிறாரு. திடீர்னு அந்த அரெஸ்ட் வாரண்ட்டை கொண்டு போயிட்டு கையில் கொடுப்பதற்கான ஒரு சூழ்நிலை, அரெஸ்ட் பண்ணுவாங்கன்ற மாதிரி தான் ஆல்மோஸ்ட் ஒரு நெக் மூமெண்ட்டில் போனது. ஸோ அங்கே என்ன நடந்ததுன்றதை நம்ம பார்த்துடலாம். நம்ம அப்படி அரெஸ்ட் பண்ணியிருந்தால் இஸ்ரேல் என்ன பண்ணுவாங்க, அதுக்கு இரண்டு நாடுகள் அமெரிக்கா ஓடி வந்து என்ன பண்ணுவாங்க, நிறைய விஷயங்கள். அதை தாண்டி ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் நடக்கப்படுகிற அந்த வார்த்தை மோதலும் தாண்டி இஸ் கொஞ்சம் இஸ்ரேலுக்கு கொண்டு வந்து இதில் சம்மந்தப்படுத்தியிருக்காங்க, அடுத்த தாக்குதலுக்கு தயாராக இருக்காங்கன்ற மாதிரியும். அப்படியே கொஞ்சம் தள்ளி போனோம் அப்படின்னா சீனாவுடைய நிலைப்பாடுகள் என்ன, காசாவுக்குள்ளே உங்களை அழைச்சிட்டு போக போகிறேன், நாங்கள் பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல், நிறைய விஷயங்கள் நம்ம அலச போகிறோம் பதிவில். வாங்க வீடியோக்குள் போகலாம். வீடியோக்குள் போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள் போகலாம். இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சருடைய பேர் வந்து ஜிடான் ஷார். இந்த ஜிடான் ஷார் அவர்கள் நேற்று என்ன பண்ணார், அன்அஃபீஷியல் விசிட்லாம் இல்லை, அஃபீஷியல் விசிட்டு தான், அதாவது அரசாங்கத்தினுடைய அதிகாரப்பூர்வ விசிட் தான். ஆனால் பத்திரிகைகளோ வேறு எங்கேயுமே ரொம்ப பெருசுப்படுத்தலை. அவர் வந்து யூகேனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் லாமி இருக்கிறார் இல்லையா, அவரை பார்த்து சந்திச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த சந்திப்பெல்லாம் கரெக்டாக நடக்கிற அந்த ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் என்னென்னா, யூகேனுடைய கோர்ட்டு ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுக்குறாங்க. அது எப்போ நடந்தது அப்படின்னா, நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த ஜிடான் சார் தான் இப்போ இஸ்ரேலுடைய ஃபாரின் மினிஸ்டர் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இன்ன வரைக்கும் இருக்கிறாரு. அப்போ டிச அக்டோபர் டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காசாவில் காசா மருத்துவமனையில் அந்த மருத்துவமனையினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய மருத்துவரை கொண்டு போய் கடத்தி கொண்டு போயிட்டு பெரிய அளவுக்கு அவரை சித்திரவதை செய்திருக்காங்க சொல்லிட்டு ஹிண்ட் ரஜா ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு அவங்க இந்த நிறுவனம் தான் இந்த வழக்கு தொடுத்துருக்காங்க யூகேவில். இந்த வழக்கினுடைய சார அம்சத்தின் அடிப்படையில் ஏப்ரல் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த தீர்ப்பு கொடுக்குறாங்க. அப்போ ஒரு ஹோட்டலில் தங்கி இருக்காங்க. அப்புறம் அவசர அவசரமாக சொல்லியிருக்காங்க, மேபி அவர் அங்கிருந்து கிளம்பிட்டாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. நேற்று இரவு அவர் அவசர அவசரமாக கிளம்பிட்டாருன்றாங்க. ஒரு சில ஊடகங்கள் இல்லை இல்லை அவர் அங்கே தங்கிட்டு இருக்காரு, இன்றைக்கி தான் கிளம்புறாருன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இந்த கைது வாரண்ட் பிறப்பித்ததுக்கப்புறம் அரெஸ்ட் வாரண்ட் அப்படின்னும் போது சப்போஸ் அவர் அங்கே அங்கே இருக்கும்போது யூகே போலீஸ் எல்லாம் போய் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா சம்பவம் பெருசாக தான் இருந்திருக்கும். ஏன்னா இதுதான் முதல் முறை, அதாவது காசா நடத்தப்பட்ட நிகழ்வுக்கு அங்கே இருக்கக்கூடிய காசா மருத்துவமனையில் இலீகலாக கடத்தி கொண்டு போயிட்டு அவங்கள பெரிய அளவுக்கு சித்திரவதை செஞ்சுருக்காங்கன்ற அடிப்படையில் ஒரு ஃபவுண்டேஷன் தொடுத்த வழக்கில் தீர்ப்பு கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் கைது செய்வது இதுவே முதல் முறை. கைது செய்யல, கைது செய்வதற்கான முன்னோட்டம்லாம் எடுத்தாங்கன்ற மாதிரியும் பத்திரிகைகள் பெரிய அளவுக்கு பரபரப்பாக சொன்னாங்க. பட் அவர் அங்கிருந்து கிளம்புனது தான் நேற்று இரவு தகவல். இன்னும் முழுமையான தகவல் கொஞ்சம் சர்ப்ரைஸாகவே வச்சுருக்காங்க. அது என்ன நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஆனால் கைது பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா யூகே அரசாங்கமே அதுக்கு வந்து ஒரு சில மறைமுகமாக ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுக்கான காரணங்கள் நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம். நம்ம அதையும் மீறி யூகே அரசாங்கம் கைது பண்ணாங்கன்னா அது பெரிய ஒரு என்ன ஆகுறது, அந்த ஜியோ பாலிட்டிக்ஸில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். ஸோ அந்த சம்பவம் நிகழவில்லை ஒன்று. இரண்டாவது சம்பவம் நிகழ்ந்தாலும் இஸ்ரேல் வந்து சும்மா விட மாட்டாங்க, அமெரிக்காவும் சும்மா விட மாட்டாங்க. யூகேவை ஒரு போடு போட்டுருவாங்க, முடிச்சிடுவாங்க கதையை. ஏன்னா அவங்க ஃபுல் சப்போர்ட் இருக்கிறதுனால. இரண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னா, இங்கே ஒரு வாரத்துக்கு முன்பு இஸ்ரேலினுடைய பிரதமர் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் வந்து ட்ரம்ப் அவர்களை சந்திக்க போயிருந்தார் இல்லையா? அந்த சந்திப்பை பற்றி நம்ம பெரிய அளவுக்கு பேசியிருந்தோம் இல்லையா? அப்போ நம்ம மறு வச்ச ஆளுங்க இங்கே வச்சுட்டு உள்ளே வந்து விஷயத்தை ஒட்டு கேட்டிருக்காங்க. அந்த மறு வச்ச நபர் யாருன்னா நியூயார்க் டைம்ஸ். அங்கே குசு குசுன்னு பேசிக்கிட்டாங்க இல்லையா? இப்போ வெளிப்படையாக பேசுகிறத விட ஒரு ரூமுக்குள்ளே ஃபுல்லாக டோரெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு யாருக்கும் தெரியாத அளவுக்கு இராணுவ ரகசியங்களை பேசிப்பாங்க. அங்கேயும் நம்ம மறு வச்ச ஆளு உள்ளே போயிட்டு ஒட்டு கேட்பாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாத அளவுக்கு ஒட்டு கேட்டிருக்காங்கன்னா அவங்க எந்த மாதிரி ஆளாக இருப்பாங்க? சரி, சம்பவம் என்ன அப்படின்னா, துளசி கப்பார்டு நேஷனல் செக்யூரிட்டியினுடைய தலைவர், பீட்டர் ஹெக்செத் அவங்க டிஃபென்ஸினுடைய செ செக்ரட்டரி, அப்புறம் இன்னும் இரண்டு மூன்று தலைவர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து அவர்கிட்ட நெதன்யாகு அவர்கள்கிட்ட, இங்கே பாருங்கள், பொறுமையாக இருங்க, எதுக்கு நீங்கள் அவசரப்பட்டு ஈரானுடைய நியூக்ளியர் சைட்டு தாக்கல் நடத்துகிறீங்க, ஏன் இப்படி தாக்கல் நடத்த முன்னெடுக்கிறீங்க, கொஞ்சம் பொறுமையாக நாங்கள் ஹேண்டில் பண்ணுறோம்ல, நீங்கள் இடையில புகுந்து எதுவும் பண்ணிடாதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சமாதானப்படுத்தி அப்படி ரொம்ப அப்படி வெறியாக இருந்தாராம். விடுங்க நான் தாக்கல் நடத்துகிறேன், ரொம்ப ரொம்ப வெறியாக இருந்தாராம். அதுக்கப்புறம் நிறுத்துங்க நிறுத்துங்க அப்படின்னு உடனே அங்கேருந்து இஸ்ரேலினுடைய போர் விமானங்கள்லாம் அப்படி ஸ்டார்ட் பண்ணி ரெடியாக வச்சுருந்தாங்களாம். ஏப்பா இறங்குப்பா எல்லாரும் கீழே இறங்கு இறங்கு கீழே, இப்போ வேணாம் தாக்குதல் வேண்டாம், இப்போ நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க இப்போ விமானிகள்லாம் வந்து இறங்கி போயிட்டாங்களாம். இல்லை இல்லை இது அப்புறம் நடத்தலாம் போல அப்படின்னு, இல்லைன்னா நடத்தியிருப்பாங்களாம். நல்ல வேலை வேர்ல்டு வார் த்ரீயே வந்து நிறுத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி யார் நியூயார்க் டைம்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அது அச்சாரமாக இன்னொரு விஷயம் கூட என்ன சொன்னாங்கன்னா, இப்போ அமைதி பேச்சுவார்த்தை, அதாவது ஈரானும் அமெரிக்காவும் நேருக்கு நேராக பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட அணு ஆயுதம் இருக்கக்கூடாதுன்ற மாதிரிலாம் ஏன் இஸ்ரேலை வந்து பர்பஸாகவே தவிர்க்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, இஸ்ரேல் இந்த பேச்சுவார்த்தைக்கு வந்தால் சும்மா இருக்க மாட்டாங்க, ஈரானை தாக்கல் நடத்துறதுல ரொம்ப குறியாக இருப்பாங்க, இதை வந்து கெடுத்து விட்டுருவாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், இஸ்ரேல் இல்லாத ஒரு பேச்சுவார்த்தையை நம்ம தொடங்கணும் அப்படின்றதுல ரொம்ப முடிவாக இருக்காங்களாம். அதனால தான் இஸ்ரேலை அவாய்ட் பண்ணிட்டாங்களாம். இதெல்லாம் யார் சொல்கிறது அப்படின்னா, நம்ம மறு வைத்த நபர்கள், அங்கே போயிட்டு ஒட்டு, அதாவது மாறு வேஷத்தில் போயிட்டு மறு வச்சிருந்த நபர்கள் இந்த தகவலை ஒட்டு கேட்டாங்க. சரி, உங்கள் நியூயார்க் டைம்ஸ் படியோ இல்லை அவங்க வாஷிங்டன் போஸ்ட் படியோ இந்த தகவல் அப்படியே கூட இருக்கலாம், அப்படியே ஒரு பக்கம் வச்சுக்கலாம். அப்போ நம்ம இத்தனை நாள் பார்த்த செய்திகள், இப்போ ட்ரம்ப் அவர்கள் இன்னைக்கு காலையில் கூட செய்தியாளர்கள் முறையில் கேள்விகள்லாம் கேட்குறாங்க, அமெரிக்கானுடைய மிலிட்ரி பொறுத்த வரைக்கும் ஈரானுடைய நியூக்ளியர் சைட்டை தாக்கல் நடத்துறதுக்கு ரொம்ப ஆயத்தமாக இருக்காங்க. அமெரிக்காவுடைய ஃபஸ்ட்டு பிரின்சிபலு மொதல் விஷயமே நாங்கள் எடுத்த நிலைப்பாடில் ஈரான்கிட்ட அணு ஆயுதம் இருக்கக்கூடாதுன்றது தான். நாங்கள் தாக்கல் நடத்த தயாராக இருக்கோம், அதில் எந்த மாறுபாடுமே இல்லைன்றாங்க. அங்கிருந்து கொண்டு போயிட்டு ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய இந்தியன் ஓஷன் தீவில், அங்கே டியாஜோ கார்சியோன்ற தீவில் பெரிய அளவுக்கு ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர்ஸ்லாம் வந்து தயார் நிலையில் இருக்காங்க. போர் விமானங்கள் அங்கே சுற்றி இருக்குது. நம்ம நிறைய பார்த்துருக்கோம், அடுத்தடுத்த ஆயுதங்கள்லாம் கொண்டு குவிச்சிட்டு இருக்காங்க. பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் இடைமருது தாக்கல் நடத்துறது கொண்டு வந்து அங்கங்கே நிலைநிறுத்திட்டு இருக்காங்க. நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் இஸ்ரேல் தான் தாக்கல் நடத்த போகிறாங்க, அமெரிக்கா சுற்றி நின்று வேடிக்கை பார்க்க போகிறாங்க, அதனால் அமெரிக்கா கூல் டவுன் பண்ணிட்டாங்க அப்படின்னா, இது நியூயார்க் டைம்ஸ் வந்து அமெரிக்காவை ப்ரைஸ் பண்ணி இது மாதிரி சம்பவங்களை திசை திருப்புறதுக்கு வேணால் சொல்லலாம் மறுவைத்த நபர்கள். ஆனால் யதார்த்தத்தின் உண்மை என்னவென்றால் இஸ்ரேல் தாக்கல் நடத்த தயாராக இல்லை, அமெரிக்கா தான் தாக்கல் நடத்த தயாராக இருக்கிறது. இதே மாதிரி தான் ஏதாவது ஒரு விஷயத்தை டைவர்ட் பண்ணுவாங்க, திடீர்னு பார்த்தா அங்கே சம்பவம் நடந்து போயிடும். அந்த மாதிரி இதை டைவர்ட் பண்ணுவதற்காக ஒரு வேலை செய்கிறாங்களோ அப்படின்ற அடிப்படையில் நம்ம எடுத்துக்கிட்டு அந்த மறுவைத்த நபர்கள் அவங்களாவே இருந்து போய் போகிறாங்க. இன்னொரு சம்பவம் என்னென்னா, இப்போ ஈரானுக்கு நெருக்கடி கொடுக்கணும். ஈரானுடைய ஏற்றுமதி, குறிப்பாக எண்ணெய் வளங்களை ஏற்றுமதி பண்ணுறாங்க இல்லையா, க்ரூட் ஆயிலை, அது ஃபுல்லாக வந்து ஜீரோ பண்ணணும்னு சொல்லிட்டு சைனானுடைய நிறுவனங்கள், சீனானுடைய நிறுவனங்களில் China petroleum and chemical corporation, அப்புறம் வந்து டீ பாட்னு சொல்லுவாங்க, refinery and private private company தான் அவங்களுக்கும், அப்புறம் சிஎன்பிசின்னு சொல்லுவாங்க, China national offshore oil corporation, இந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக ஆறு இருக்குது. அப்புறம் சைனா நேஷ்னல் பெட்ரோலியம் கார்பரேஷன், இந்த நிறைய சைனாவை சேர்ந்த ஒட்டுமொத்த ஒரு ஆறு ஏழு நிறுவனங்கள் முழுமையாக தடை விதிச்சிட்டாங்க. தடை அப்படின்னா பொருளாதார தடைகள். அவங்க வேறு ஏதாவது அசட்டு வேறு ஏதாவது வச்சுருந்தாங்கன்னா ரொம்ப ரிஸ்க்கு தான். அது இந்த தடைகள்லாம் என்ன அப்படின்னா, பனாமா சேனல் வழியாக கூட பெரிய அளவுக்கு கொண்டு போக ட்ரை பண்ணுறாங்க. இது எல்லாம் சுற்றி வளைச்சி பார்க்கும்போது இவங்க ஈரானை வளர்த்துறது இவங்க தான், அதனால சீனா மீது போடுங்க பொருளாதார தடையன்ட்டாங்க. அதாவது இந்த வரி யுத்தத்தில், இந்த ட்ரேட் வாரில் இது ஒரு சந்தர்ப்பமாக இப்போ அமெரிக்கா பயன்படுத்துகிறாங்க. இப்போ அமெரிக்கானுடைய ட்ரெஸரி ஸ்காட் பென்ச பெசன்ட் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நம்ம ஃபுல்லாக ஈரானுடைய ஆயில் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக நில் பண்ணணும், இது வந்து நம்ம இல்லைன்னா நம்ம சீரியஸ் ரிஸ்க் ஆகிடும், கம்ப்ளீட்டாக ஜீரோ பண்ணுன்றாங்க. அராச்சி அவர்களும் சரி, இல்லை பெசஸ்கியன் அவர்களும் சரி, ஈ அமெரி சாரி ரஷ்யா கிட்ட போய் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. ரஷ்யா வந்து பொருளாதார ரீதியாக எந்த அளவுக்கு அக்ரிமெண்ட் ஏற்படுத்த முடியுமோ ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப்லேருந்து மீதி எல்லாமே நம்ம ஒத்துழை முழு ஒத்துழைப்பு நாங்கள் ஈரானுக்கு கொடுக்குறோம். எந்த பொருளாதார தடைகள் போட்டாலும் சரி அதையெல்லாம் மீறி நான் மீறி நான் உங்களுக்கு ஸ்ட்ராங் பண்ணுறன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இது இரண்டு சம்பவம். ஸோ ஈரான பொருளாதார தடை மூலியமா முழுமையாக நெருக்கடி கொடுக்கணுன்றாங்க. வெதர் பேச்சுவார்த்தை இன்னும் முடியல, இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை ரோமில் நடக்குது, ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ சனிக்கிழமை நடக்குது. அதுக்குள்ளாரே இவங்க ஃபுல் ப்ரிப்பேர்டாக இருக்காங்க அப்படின்னா இதை நம்ம என்ன எடுத்துக்கலாம்? நம்ம ஒன்று, இந்த ட்ரேடு யுத்தத்தில் சீனாவை அழிப்பதற்காக இந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ பயன்படுத்துகிறாங்களா, இல்லை அது ஆல்மோஸ்ட் ஃபெயிலியர்னு நினச்சி இந்த தடைகளை விதிக்கிறீங்களா? இல்லை அந்த கேள்வி வருமா வராதா? நீங்களும் நினச்சி பாருங்களேன். சனிக்கிழமை தாங்க இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையே, அது பாசிட்டிவாக ஃபெயிலராக எதுவுமே தெரில. ஆனால் அது பாசிட்டிவாக கூட வரலாம். அப்போ என்ன பண்ணுவீங்க? விதிக்கப்பட்ட பொருளாதார தடையை அப்போ உடனே எல்லாம் ரிட்டர்ன் பேக் எடுத்துடுவீங்களா? அது என்னன்னு தெரியல. பட் ஆனால் செய்திகள் இந்த அளவுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. இதில் அமெரிக்காவுக்கு என்ன பெரிய டென்ஷன் அப்படின்னா, நேற்று சீனாவுக்கு எதிராக வரி போட்டாங்க இல்லைங்களா, அதில் நேற்று இரவு நேற்று மட்டுமே அவங்க ஷேர் ஸ்டார்ட் ஆனதில் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து இரண்டு ட்ரில்லியன் மறுபடியும் லாஸ், ஃபுல் அடி. மற்ற மார்க்கெட் கூட ஓரளவுக்கு பரவாயில்ல, ரொம்ப அடியெலாம் இல்லை. இன்னைக்கு இந்தியன் மார்க்கெட் கூட பரவாயில்ல தான். ஆனால் அமெரிக்கா மார்க்கெட் ஃபுல் அடி. வழக்கமாக என்ன ஆகுன்னா, அமெரிக்கா மார்க்கெட் அடி வாங்கினா மற்ற எல்லா நாடுகளோட மார்க்கெட் ஃபுல்லாக அடி வாங்கும். ஆனால் இப்போ பாருங்கள், ஒரே ஒரு வாரத்தில் தலைகீழ மாறி போச்சு. அங்கே ஃபுல் அடி நேற்று ரெண்டு ட்ரில்லியனுக்கு மேலே லாஸு. நே இன்னொரு செய்தி என்னென்னா, அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து நீல கலர் இருக்குல்ல, இது வந்து சீனா அமெரிக்கா கிட்டேருந்து குரூடாயில இறக்குமதி பண்ணது வருஷம் வருஷமாக ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் போட்டிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் தான் அதிகமான அளவுக்கு வாங்கியிருக்காங்க. அப்புறம் பாருங்கள், இப்போ இடையில ஒயிட் கலர் வந்து திடீர்னு கிராஸ் ஆகி போகுது பாருங்கள். இப்போ அந்த ஒயிட் கலர் யாருன்னா கெனடா. கெனடா வந்து தொண்ணூறு பர்சன்ட் அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதை நம்ம ஜனவரியிலேருந்தே அவங்க சீனா கிட்ட வாங்க, சீனா வந்து அமெரிக்கா கிட்ட வாங்கலையே, நேச்சுரல் கேஸையும் வாங்கலை, குரூட் ஆயிலும் வாங்கலை. இப்போ அந்த பைப் லைன் வழியாக இவங்க கொண்டு வந்து கனடா கொண்டு வந்து இங்கே சேர்த்துறன்ற மாதிரி தொண்ணூறு பர்சன்ட் இங்கே இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இது அந்த கோபத்தை வெளிப்படுத்துகிறாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, சீனாவுக்கு யாருமே எதுவும் ஏற்றுமதி பண்ணக்கூடாது, ஏன்னா சீனா வளர்ந்தா அடுத்து ஈரான் வளருது அப்படின்னு ஏதாவது பொருளாதார நெருக்கடி கொடுத்தாங்கன்னா, அப்போ சீனாவோட நெருக்கமாக இருக்கக்கூடிய நாடுகள்லாம் இப்போ அடுத்து கனடா வந்துட்டாங்க, அடுத்து ஐரோப்பா வர போகிறாங்க, ஐரோப்பா ஒரு சில ஒப்பந்தங்கள் ஏற்படுத்த போகிறாங்க. இன்னைக்கு இரவு பதிவில் நான் சொல்கிறேன் நான். இதெல்லாம் வரும்போது அதை இப்போ இருந்தே சொல்கிறாங்க, நாங்கள் தடை போட போகிறோங்க, அது பேச்சுவார்த்தை பாசிட்டிவோ ஃபெயிலர் அதெல்லாம் எங்களுக்கு அப்பாற்பட்ட விஷயம், ஆனால் நாங்கள் நெருக்கடிகள் கொடுக்குறோன்ற மாதிரி சொல்கிறாங்க. அமெரிக்காவுக்கு இன்னொரு பாசிட்டிவ் நடக்க தான் செய்யுது. நேற்று ஹோண்டா கார் ஒரு இரண்டு வேரியண்ட் மட்டும் நாங்கள் அமெரிக்காவில் தயாரிக்கணும்னு சொன்னாங்கல்ல. இன்று நிஷான் கம்பெனி என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்கள் ஜப்பான் அண்ட் மெக்சிகோவில் ப்ரொடக்ஷன் பண்ணி அமெரிக்காவுக்கு இறக்குமதி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இல்லை இல்லை நாங்கள் போய் அமெரிக்காவில் யூனிட் ஸ்டார்ட் பண்ணுறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து ஜப்பான் போயிட்டு பெரிய அளவுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி சக்ஸஸ்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் பார்க்கும்போது ஒரு ஒற்றை காரணத்தை வைத்து அந்த பேச்சுவார்த்தை பாசிட்டிவ் ஆகணுமா ஃபெயிலர் ஆகணுமான்னு அமெரிக்கா என்ன விரும்புகிறாங்கன்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா? பாசிட்டிவ் ஆகணுமா ஃபெயிலர் ஆகணுமான்றதை ஃபெயிலர் ஆகணுன்றதுல அமெரிக்கா முழுமையாக விரும்புகிறாங்க. அதை வைத்து பொருளாதார தடைகளை போட்டு சீனாவை நெருக்கடி கொடுக்கணுன்றதுல விரும்புகிறாங்க. இன்னொரு நெருக்கடிகள் கூட என்ன விஷயத்தை கொண்டு வராங்கன்னா, இப்போ பீட்டர் ஹெக்ஸெத் அவர்கள் வந்து பிலிப்பைன்ஸ் போயிருந்தார். பிலிப்பைன்ஸ் போயிட்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்றுலேருந்து மே எட்டாம் தேதி வரைக்கும் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பேர் போர் பயிற்சிகளை மேற்கொள்ள போகிறாங்க. மே ஒன்பதாம் தேதி வரைக்குமே இதுவரை வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான நாடுகள் ஒன்றாக இணையிறாங்க. மே அதாவது ஃபஸ்ட்டு ஆஸ்திரேலியா, பிலிப்பைன்ஸு, இந்த இரண்டு நாடுகளும் சீனாவை எச்சரிப்பதற்காகவும் சீனானுடைய அதிரடி தாக்குதலும் சமாளிப்பதற்காக தான் அந்த பெரிய பயிற்சிகள். பட் இதில் அப்சர்வராக இணையிற நாடுகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா Brunei, Canada, Check Republic, France, Germany, India, Indonesia, Lithuania, Malaysia, Netherlands, New Zealand, Republic of Korea, Singapore, Thailand, U K, Vietnam, இத்தனை நாடுகள் ஒன்றா சேர்றாங்க. இது வந்து முதல் முறை இவ்வளோ நாடுகள் ஒன்றாக இணைந்து மிகப்பெரிய ஒரு பயிற்சிகள் இப்போ ஏப்ரல் இருபத்தி ஒன்றுலேருந்து மே ஒன்பதாம் தேதி வரைக்கும் அப்படின்னும் போது நாளைக்கு சீனா முன்ன பண்ண ஏதாவது ஒன்று பண்ணாலும் இதை நாங்கள் எதிர்ப்பதற்காக இது ஒரு ஒரு டெமோ மாதிரின்னு கூட வந்து சொல்கிறாங்க. ஆனால் சமீபத்தில் தான் நேற்று தான் வியட்நாம் கிட்ட ஒரு அக்ரிமெண்ட்லாம் போட்டிருக்காங்க. மீதி மற்ற நாடுகள் போர் பயிற்சி மேற்கொள்கிற நாடுகள் எல்லாமே தாக்குதலுக்கு வருமா அப்படின்றது அது கேள்விக்குறி போட்டுக்கலாம். ஆனால் அமெரிக்கா வந்து முழுமையாக இது சீனாவுக்கான எச்சரிக்கையாக பார்க்குறாங்க. அங்கே இருக்கக்கூடிய தகவல் நம்ம எங்கே ஆரம்பித்தோம், ஈரானில் ஆரம்பித்து சீனாவில் வந்து முடிச்சிட்டோம். நம்ம எப்பவுமே இந்த அரசியல் தலைவர்கள் அதிகமாக வசனம் ஓட்டுற தலைவர்கள்லாம் வந்து அவங்க பெருசாக சாதிக்க மாட்டாங்க. அதுக்கான பெரிய எக்ஸாம்பிள் நம்ம யார் சொல்லலாம், சமீபத்தில் ரஷ்யா உக்ரைன் வாரில் இந்த ஜெர்மனியில் ஒரு புதிய தலைவர் ஒருத்தர் செலக்ட் ஆனார்ல, ஃப்ரைட் ரிச்மேன், இன்னும் சான்சலராக வரல. ஆனால் அவர் பதவி வர்றதுக்கு முன்பே வந்து வசனம் அவர் சொல்லி நம்மளால் தாங்க முடியாத அந்த அளவுக்கான வசனங்களை சொன்னார். அவரை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். இப்போ ரீசெண்டாக கூட என்ன சொன்னார்னா, சமீ ரீஜன் நடத்தப்பட்ட தாக்குதலில் நாங்கள் எப்படியாவது Taurus long range missiles Taurus வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னார் இல்லையா? அது இல்லைன்னா எனக்கு தூக்கமே கிடையாது, தினமும் தூங்கி எந்திரிச்சோன்னே எப்போ கொடுத்துட்டீங்களான்ற மாதிரி சொன்னாங்கல்ல. அவர் ஆக்சுவலாக தனித்து பெரும்பான்மை கிடையாது, கூட வந்து சிடியூ இருக்குது. சிடியூ என்ன சொல்லிட்டாங்கன்னா, இன்டெலிஜென்ட் தகவலின் அடிப்படையில் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நம்ம இன்னும் மோசமான விளைவுகளை சந்திக்க வேண்டியது இருக்கும், அதனால் இப்போதைக்கு வேண்டாம். அவர் ஒரு பக்கம் கத்திட்டு இருப்பார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவரோட வசனம் மைக்கு கிடைச்சா கத்துவார், மக்கள் அதெல்லாம் வந்து செஞ்சீங்களான்னு கேட்பாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு ஃப்ளாஷ் நியூஸு, அன்னைக்கு ஏதோ டடடை டடடேன்னு ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா அந்த பிரேக்கிங் நியூஸ் முடிஞ்சால் மக்கள் சந்தோஷமாகறாங்க, அதுக்கப்புறம் என்ன கேட்க போகிறாங்க. அதனால் இன்டெலிஜென்ட் தகவல் படி இப்போதைக்கெல்லாம் கொடுக்க வாய்ப்பு இல்லை.
நூறு பர்சன்ட் இல்லை, சொல்லிட்டு விடுங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் லோக்கல் அரசியல் அங்கேயும் நீங்கள் கம்பேர் பண்ணிக்காதீங்க, இந்த மாதிரியான தகவலை சொல்லிட்டாங்க. சரி ரைட்டு, எப்பயுமே அதிகமாக கத்துற தலைவர்கள் பெருசாக பண்ண மாட்டாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்னொன்று என்னென்னா, இப்போ ஜெலன்ஸ்கி வேற அடிக்கடி ஆஃபராக அள்ளி விடுறாரு. யார்? அமெரிக்காவுக்கே அள்ளி விடுறாரு. ஐம்பது பில்லியன் டீலு கொடுக்குறீங்களா? பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் ஐம்பது பில்லியன் ம் அப்படின்ற மாதிரி டீலாக பேசினார்ல. நேற்று ட்ரம்ப் அவர்கள் சொல்லிட்டாரு, அந்த டீல்லாம் எதுவும் ஏற்றுக்க முடியாது, இப்போது நிலைமைக்கு உக்ரைனுக்கு நாங்கள் டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் ஒத்துழைப்பு தருவதற்கு கொஞ்சம் நாங்கள் யோசனை பண்ணுறோம், வாய்ப்புகள் இல்லை, இந்த பிரச்சனைலாம் முடியட்டும், ஈரான் இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருந்தால் கொடுக்கலாம், ஆனால் இப்போதைய நிலைமைக்கு உக்ரைனுக்கு கிடையாது. ஏன்னா பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கும்போது வாய்ப்புகள் இல்லைன்ட்டாங்க. அப்போ ஜெலன்ஸ்கி நினைப்பார், என்ன எவ்வளோ ஆஃபர் கொடுத்தும் வேணான்றாங்க அப்படின்ற மாதிரி நினைப்பார்ல. சரி, அந்த நினைப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, டென்மார்க் டென்மார்க் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க இராணுவத்தை எல்லாம் ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக இப்போ மூணு வருஷமாக சண்டை போட்டுக்கிறாங்க. நம்ம வேற எங்கேயோ போய் பயிற்சி எடுக்கிறதுக்கு பதில் அங்கே உக்ரைன்லேயே போயிட்டு ஒரு பகுதி நம்மளுக்காக ஒதுக்கிட்டு கள நிலவரத்தில் எப்படி கஷ்டப்படுறாங்க, மற்ற பகுதியில் எப்படி அவங்க முன்னெடுக்கிறாங்க, ட்ரோன்களை எப்படி இயக்கி தாக்கல் நடத்துகிறாங்க, எல்லாத்தையும் நம்ம பயிற்சிகளை மேற்கொள்ளாமே, ஏன் நம்ம வெளியில் நின்றுட்டு இன்னும் ரெண்டு பேர் முடிஞ்சால் களத்துக்கு முன்னாடியே கூட அனுப்பி நம்ம ட்ரையல் எடுக்கலாமே அப்படின்னு டென்மார்க்குக்கு ஒரு ஆசை. ஏன்னா டென்மார்க்கு போய் கிரீன்லாந்தை காப்பாற்றணும் இல்லையா அமெரிக்கா கிட்ட இருந்து, அதனால இந்த பயிற்சிகளை வந்து மேற்கொள்ள போறேன்னு சொல்றாங்க. பட் இது எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுகள்னு தெரியல. ஆனா தனது விருப்பத்தையும் தனது ஆசைகளையும் சொல்லியிருக்காங்க டென்மார்க்கு. அதே போல செக் கம்பெனி என்ன பண்ணிட்டாங்க, பிபிஎஸ் குரூப் அப்படின்ற ஒரு தனியார் நிறுவனம் வந்து ஜெட் என்ஜினை வந்து தயாரிக்கிறாங்க. அந்த ஜெட் என்ஜின் பர்டிகுலராக உக்ரைன் கொடுப்பதற்காகவே அதிகமான அளவுக்கு தயாரிக்கிறாங்க. அந்த வெற்றி மகிழ்ச்சியில் அந்த சாம்பிங் ஊற்றி அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க. இங்கெல்லாம் நம்ம கற்பூரம் ஏற்றி தேங்காய் உடைச்சி நம்ம கொண்டாடுவோம், கொண்டாடுவோம்னா வழிபடுவோம். பட் அவங்க அப்படி இல்லை, சரக்கை ஊற்றி அது கொண்டாடுறாங்க, அது வேறு விஷயம். சரி, இதை தாண்டி ஏப்ரல் பதினாறாம் தேதி என்ன நடந்தது உக்ரைனுக்குள்ளாரையும் ரஷ்யாவுக்குள்ளாரையும்னா, இந்த ஒரு வரைபடத்தை பார்க்குறீங்களா, தாக்குதல்கள் கொஞ்சம் கூட குறையவே இல்லைங்க. அதே அளவுக்கான ட்ரோன் தாக்குதல் மறுபடியும் ரஷ்யா பெரிய அளவுக்கு நிலை எடுத்திருக்காங்க. என்னன்னு தெரியல, ரஷ்யா வந்து கடந்த ஒரு மாசமாவே உக்ரைனுடைய முக்கியமான இடங்களை தொடர்ந்து ட்ரோன் தாக்குதல் அடிச்சுட்டே இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட திருப்பி தாக்கல் நடத்துகிற அந்த பேட்ரியாட்டிக் டிஃபென்ஸ் வந்து குறைஞ்சதுனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பெரிய அளவுக்கு தாக்கல் நடத்துகிறாங்க. இவங்களும் கிரிமியா மீது ட்ரை பண்ணியிருக்காங்க. ஒரு சில பகுதியில் தாக்கல் நடத்தப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. மாஸ்கோ பக்கத்தில் இருக்கக்கூடிய மிலிட்ரி பேஸ் ஒன்று தாக்கல் நடத்தப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. யாரும் உக்ரைன் தரப்புலையும் அந்த மிலிட்ரி பேஸையே நாங்கள் தாக்கல் நடத்திட்டோன்ற மாதிரி கிளைம் பண்ணியிருக்காங்க. ஸோ தாக்குதல் என்பது உச்சபட்சத்தில் இருக்குது. இப்போ ரஷ்யா உக்ரைனை விட இன்னொரு நாடு வந்து ரொம்ப பதற்றத்தில் உச்சபட்சத்தில் இருக்காங்க. யாருன்னா பின்லாந்து. பின்லாந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ரஷ்யாவுடைய ட்ரூப் வந்து லட்சக்கணக்கான பேர் வந்து பின்லாந்துடைய எல்லை பகுதியில் உட்காந்து அந்த பனி பொழிவில் பிரெட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்களாம். எதுக்குப்பா இங்கே வந்து பிரெட்டு சாப்பிட்றீங்கன்னு கேட்டால், அடுத்தது நாங்கள் அங்கே தாங்க வரோம், பின்லாந்துக்குள்ளே தான் நுழைய போகிறோம், போதும் எங்களுக்கு உக்ரைன் போர் அடிச்சிருச்சு, அவ்வளோதான், பின்லாந்துக்குள்ளே போயிட்டு அப்படியே நாங்கள் டூரு அப்படியே கிளம்பலான் இருக்கிறோம் அப்படின்னு ஒரு தகவலை கொடுத்துட்டு இருக்கிறாங்க பின்லாந்து உளவு தகவலுக்கு. இப்போ பின்லாந்து வந்து தையோ தக்கான்னு குதிக்கிறாங்க. ஐயோ நாங்கள் மாட்டினமே, என்ன பண்ணுறது, நேட்டோ நாடுகளே அலாட்டாக இருங்கன்ற மாதிரி. அடுத்து இந்த பக்கம் பின்லாந்து வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு டைட் பொசிஷனில் இருக்காங்க. எந்த நேரத்துலையும் நம்ம தயாராக இருப்போம் ம மக்களே, போர்வையை போத்துனது போதும் எந்திரிச்சு வாங்கன்ற மாதிரி பின்லாந்து ஒரு அரைகோல் எடுத்திருக்காங்க. இந்த ரஷ்யா உக்ரைன் வாரில் ஒரே ஒரு நாடு வந்து மிகப்பெரிய அளவுக்கு லாபம் அடைஞ்சிருக்கான். இருபது பில்லியனுக்கு மேலே லாபம் அடைஞ்சிருக்கான். பல தடைகள் விதித்த நாடு அது. அதாவது இந்த பூ உலகில் அதிகமான தடைகள் வாங்கிய நாடுகளில் வடகொரியாவும் ஒன்று. அந்த வடகொரியா ரஷ்யாவுக்கு ஆயுதங்கள் கொடுத்ததுனால இருபது பில்லியனுக்கு மேலே அவங்க எக்கானமி வந்து வளர்ச்சி பெற்றிருக்கான். குறிப்பாக புடின் அவர்கள் வந்து வடகொரியா இல்லைன்னா எப்பயோ ரஷ்யா வந்து வீழ்ச்சி விட்டுருக்குமா, இந்நேரம் உக்ரைன் போய் பிடிச்சிட்டு போங்களாம் ரஷ்யாவை. ஆனால் அதையெல்லாம் தடுத்து நிறுத்தினது வடகொரியா. அதற்கான விலைகள் என்ன அப்படின்னா, வடகொரியானுடைய பொருளாதாரம் வளர்ந்திருக்கிறது அப்படின்னு பத்திரிகையெல்லாம் எழுதி தள்ளி இருக்காங்க. சரி ரைட்டு, எந்த அளவுக்கு உங்களால் பில்டப் பண்ணுமோ கடைசியில் என்ன நம்ம சொல்ல வருவாங்க, ரஷ்யாவே ஒன்றும் இல்லை, வடகொரியா தான் டாப்பு, வடகொரியா இல்லாமல் இருந்தா இந்த ரஷ்யாவே போயிட்டு கொன்ற இனி வருங்கால தலை தலைமுறைக்கு இந்த மாதிரியான ஹிஸ்ட்ரி எல்லாம் எழுத ஆரம்பிச்சிடுவாங்க. இப்போ வரக்கூடிய நம்ம ஃபியூச்சர் ஜென்ரேஷன்லாம் இருக்குல்ல, அதான் அவங்க தான் கிராக்கில் இருந்து எல்லாமே தனது கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க. கூகுளில் இருந்து அவங்க சொல்கிற கதைகளை தானே வரக்கூடிய யங் ஜென்ரேஷன்லாம் படிக்கணும். அதனால் இப்படி ஒரு கதைகளை ரஷ்யா வந்து ஒரு ஸ்ட்ராங் நாடுலாம் கிடையாது, ஒரு கோழை நாடு, இந்த பக்கம் வடகொரியா தான் கொடுத்து உதவி செஞ்சாங்க, இல்லைன்னா உக்ரைன் எப்பயோ பிடிச்சிருக்குன்ற கதைகளை எழுதுவதற்கு தயார்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இது வந்து உறுதியாக சொல்ல முடியும் நம்ம. அதனால் இப்போ இருக்கிற உண்மை கதைகளை ஏதோ நம்ம சொல்லி இப்படி ப கேட்டுக்கிட்டாதான் உண்டுன்ற மாதிரி நம்ம முடிவு பண்ணிக்கலாம். சரி, இப்போ நம்ம உங்களுக்கு காசாவில் என்ன நிலவரம், என்ன ஒரு மூன்று நான்கு நாட்களாச்சு அங்கே உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு தாக்கல் என்ன மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குன்னு ஃபஸ்ட்டு நம்ம சதர்ன் லெபனான் பகுதியில் பார்த்துடலாம். சதர்ன் லெபனான் பகுதியில் இஸ்ரேல் இந்த காக்கி கலர் எல்லாமே இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டில் இன்னுமே தான் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அமைதி படை குழு இருக்குது, அமை ஐநாவோட அமைதி படை குழு இருக்குது. ஆல்மோஸ்ட் அவங்க ரிட்டர்ன் எடுக்க போகிறாங்கன்ற பேச்சு அதை நான் நேற்று உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் நான். இந்த தாக்குதல்கள் பாருங்கள், அந்த இடைப்பட்ட இடத்துல ட்ரோன் தாக்குதலும் மற்ற இடத்துலையும் நடந்துட்டு தான் இருக்குது. பெய்ரூட் பக்கத்துலேயே இல்லை, கொஞ்சம் இன்னொரு இடத்துலையும் திடீர்னு ஒரு நேற்று ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. அடுத்து பாலஸ்தீனம்.
காசாவுக்கு அப்புறம் பாலஸ்தீனத்துக்குள்ளே க ஒரு கடந்த ஒரு ஒன்றரை மாதமாகவே இஸ்ரேலினுடைய இராணுவம் சைடில் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுலாம் இருக்குல்ல, இது எல்லாமே ஒவ்வொரு பகுதியிலுமே தொடர்ந்து இஸ்ரேலினுடைய இராணுவம் அங்கே இருக்க தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுக்கிறாங்க. பெரிய அளவுக்கான கைதுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு சில இடத்துல துப்பாக்கி சூடும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ தொடர்ந்து பாலஸ்தீனம் முழுவதும் இஸ்ரேலினுடைய இராணுவம் நிரம்பி வழிகிறது. பெரிய அளவுக்கு சம்பவம் நடந்துகிட்டே இருக்குது பாலஸ்தீனத்துக்குள்ளார. காசாவுக்கு இங்கேயும் டிஃப்ரென்ஸ் என்னன்னா, வான்வெளி தாக்குதலோ மற்ற எதுவும் கிடையாது. பட் இங்கே இராணுவ நடவடிக்கைகள் பெரிய அளவுக்கு தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதாக சொல்கிறாங்க. அப்படியே நம்ம காசாவுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா அதிகமான தாக்குதல் எகிப்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ராஃபா எல்லை பகுதி ஓரம் தான். இஸ்ரேலினுடைய படைகள் பெரிய அளவுக்கு முன்னோக்கி போகிறாங்க. இங்கே அந்த கன் ஷூட்லாம் பாருங்கள். அப்புறம் இதில் முதல் முறையாக இன்றைக்கி தான் வந்து அல்காசம் பிரிகேடு வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. அவங்க மெர்காவா டேங்க்கை வந்து நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கோம். பெரிய இழப்புகளை சந்திச்சிருக்காங்க. மூணு நாலு பேர் பக்கம் இருந்து போனதா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் அல்காசம் பிரிகேடு யார் ஹமாஸ் தரப்பில் இந்த ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. அந்த லைட்டாக பச்சை கலர் மாதிரி இருக்குல்ல, அது எல்லாமே வான் தாக்குதலை உறுதிப்படுத்துகிறாங்க. வான் தாக்குதல் அந்த அளவுக்கு நிகழ்த்தியிருக்காங்க. அப்படியே நம்ம சென்ட்ரல் பகுதியும் பார்த்தோம்னா இன்றைக்கி தாக்குதல் அதிகமாக இருக்குது. அங்கேயும் மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றிட்டு இருக்காங்க. அதான் அந்த வெள்ளைக்கோடு. உக்ரைனுடைய எல்லை ப உக்ரைன்ற பாருங்க, என்ன உக்ரைனே வருது, அங்கே இஸ்ரேலுடைய எல்லை பகுதியிலிருந்து உள்ளே வரக்கூடிய கேட் இருக்குல்ல, அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கடிகள் கொடுத்து இந்த நெட்சிரம் காரிடர் வரைக்குமே தாக்கல் நிகழ்த்திட்டு இருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள். இனி பத்திரிகை செய்திகளில் முக்கியமான செய்திகளை பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோ பதிவை முடிக்கலாம். சம்பவம் நம்பர் ஒன்று, சட்டவிரோத குடியேறிகள், அமெரிக்கா உள்ள குடியேறி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஆஃபர் கொடுத்துருக்கிறாரு. அதாவது நீங்களாக வந்து ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு விமான டிக்கெட்டு ஃப்ரீ, அப்புறம் உங்களுக்கு ரொக்க பரிசு கொடுக்குறோம், இன்னும் வேறு ஏதாவது ஆஃபர் உங்களுக்கு என்ன வேணுமோ கொடுக்குறோம், மறுபடியும் நீங்கள் லீகலாக உள்ளே வர்றதுக்கு நீங்கள் தான் எங்களோட டாப் லிஸ்ட்டில் இருக்கீங்க, அதையும் நாங்கள் பர்மிஷன் கொடுக்குறோம் வாங்கன்ட்டாங்க. ஏற்கனவே ஒரு ஆப்பு கொடுத்து மிரட்டினாங்க. ஆப்பை ஒன்று அறிமுகப்படுத்தி நீங்களாக அதில் என்ட்ரி பண்ணி வெளியேறிடுங்கன்னாங்க. பெரிய கொஞ்சம் சக்ஸஸ் பெருசாக இல்லை, ஒரு இருபது பர்சன்ட் தான் இருக்குது. அதனால் இப்போ அடுத்த ஆஃபர் கொடுத்துட்டாங்க, உங்களுக்கு ரொக்க பரிசு எல்லாமே ஃப்ளைட் டிக்கெட்லேருந்து எல்லாமே கொடுக்குறோம், வாங்கோ வாங்கோன்னு இருக்காங்க. சம்பவம் நம்பர் ஒன்று. இன்னொரு சம்பவம், சம்பவம் இல்லை அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, சூரிய மண்டலத்துக்கு அப்பால் நம்ம சூரிய குடும்பம் இருக்கு இல்லையா, அந்த சூரிய குடும்பத்துக்கு அப்பால் பார்த்தோம் அப்படின்னா உயிர்கள் இருப்பதற்கான ஆதாரம் வந்து நம்ம ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி அனுப்பியிருந்தாங்க இல்லையா, அந்த தொலைநோக்கி மூலியமாக ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்களாம். அதாவது உயிர்களை மட்டுமே உற்பத்தி செய்யக்கூடிய ரசாயனங்கள் இருப்பதை உறுதி செய்கிறது தான். அந்த இப்போ முத முதல்ல உலகம் தோன்றியும் போது உயிர்கள் எப்படி உருவாகி இருக்கும்னு ஒரு விஷயம் இருந்தது இல்லையா, அந்த உயிர்களை உருவாக்கக்கூடிய ரசாயன பொருட்கள் வந்து அங்கே பூமிக்கு அப்பால், பூமின்ற பாருங்க சூரியனுக்கு அப்பால் இருந்ததாக ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் மூலியமா டெலஸ்கோப் மூலியமா சொல்லியிருக்கு. மூன்றாவது சம்பவம், பெருநாடு இருக்கு இல்லையா, பெருநாடுனா சவுத் அமெரிக்கா நாடான கொலம்பியா, ஈக்குவேடார், பிரேசில் பக்கியில் இருக்கக்கூடிய பெரு நாட்டில் பைக்கில் பயணிக்கிறதுக்கு வந்து கட்டுப்பாடாம். உலகில் முதல் முறையாக நம்ம கேள்விப்படுறோம். ஏன் பைக்கில் பயணிக்கிறது கட்டுப்பாடு அப்படின்னா, நிறைய குற்ற சம்பவங்கள் வந்து திடீர் திடீர்னு வராங்க. அந்த செயினை பறிச்சுட்டு போகிறது அது இதுன்னு சொல்லிட்டு ஏடாகடா வேலைகளை செய்யறது இல்லாமல் டக்குன்னு பைக்கில் தப்பிச்சு ஓடிடுறாங்க. அதனால் நீங்கள் பைக்கில் வரக்கூடாது, ஒன்று சைக்கிளில் வாங்க, இல்லைன்னா பஸ்ஸில் வாங்க, காரில் கூட வாங்க, ஆனால் பைக்கில் மட்டும் வராதிங்கோ அப்படின்னு பெரு நாடு வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே நம்ம பக்கத்து நாடான பங்களாதேஷ் வந்தோம் அப்படின்னா, பங்களாதேஷ் இந்தியா இந்தியாவிலிருந்து காட்டன் யான்னு சொல்லுவாங்க. அந்த காட்டன் யான் இறக்குமதியை வந்து தடை செய்கிறாங்க. அதுக்கு யூனஸ் அரசாங்கம் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் லோக்கல் ப்ரொடக்ஷன் வந்து அஃபெக்ட் ஆகுது, அதனால நாங்கள் தடை விதிக்கிறோன்றாங்க. ஆனால் மற்றொரு செய்தி என்னன்னா, பாகிஸ்தான்கிட்ட அந்த உத்தரவு, அதாவது இறக்குமதிக்கான உத்த ஆர்டர் கொடுக்குறதா கேள்விப்பட்டோம். பாகிஸ்தானுடைய ஆர்டர் எடுத்துக்கிட்டு இங்கே நம்முடைய ஆர்டரை கேன்சல் பண்ணுறாங்க. அதனால தான் ஷேக் ஹசீனா அவர்கள் ஒரு நான்கு நாளைக்கு முன்பு கூட ஒரு வீடியோ பதிவு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. யூனுஸ் அரசாங்கத்தினுடைய அராஜகங்கள், பாகிஸ்தானுடைய கூட்டு சேர்ந்து பெரிய அளவுக்கு நடவடிக்கை எல்லாமே கண்டிப்பாக நிச்சயம் கூடிய வெகு தொலைவில் இல்லை, உங்களுக்கு பாடம் கற்பிக்க வேண்டிய நேரம் வந்துச்சுன்ற மாதிரிலாம் ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருந்தாங்க. துருக்கியினுடைய இன்டீரியர் மினிஸ்டர் என்ன சொன்னாருன்னா, டிசம்பர் எட்டாம் தேதியிலிருந்து இன்ன வரைக்கும் சிரியாவில் நடந்த மாற்றத்தால் ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் அகதிகள் நாங்கள் எங்கள் கேம்பில் இருந்து சிரியாவுக்குள்ளார போயிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கிறது. ஆசாத் அரசாங்கத்தால் பெரிய அகதிகள் வந்து எங்கள் நாட்டுக்குள்ளே இருந்தாங்க, அத்தனை பேருமே வந்து ஷிஃப்ட் ஆயிருக்காங்கன்ற ஒரு தகவலை சொன்னாங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இரண்டு செய்திகள். ஒரு செய்தி என்னன்னா, இப்போ தான் யூகே கண்டுபிடிச்சிருக்காங்க. யூகேனுடைய ஐந்து அமர்வு கொண்ட நீதிபதிகள் முன்பு ஒரு வழக்கு ஒன்று பதிவு செஞ்சாங்க. என்னன்னா, அவங்க டிரான்ஸ் உமன் இருக்காங்கல்ல, டிரான்ஸ் உமனையும் உமனாக வந்து கன்சிடர் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ தான் வந்து இல்லை இல்லை டிரான்ஸ் உமன்ன்றவங்க வந்து அவங்க not woman, அவங்க உமன் கிடையாது அப்படின்ற ஒரு தீர்ப்பை நேற்று வந்து யூகே கொடுத்துருக்காங்களாம். அது வந்து இந்த அரிய பெரிய கண்டுபிடிப்பை இப்போ தான் சொல்லியிருக்காங்க. அதாவது trans woman are not a woman அப்படின்னு இருக்காங்க, அவங்களாம் வேற அப்படின்ற மாதிரியான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஒன்று. இரண்டாவது சம்பவம் என்னன்னா, இது விளையாட்டு செய்தியோடு முடிச்சிடலாம். தைவான் இருக்காங்கல்ல, தைவானுடைய இராணுவ பிரிவில் திடீர்னு அதிரடி ரெய்டு விடுறாங்க. அந்த ரெய்டில் அறுபத்தி ரெண்டு பேர் சீனாவுடைய சிட்டிசன் வச்சுருப்பாங்களாம். அவங்க தைவானுடைய ட்ரூப்பில் இருக்காங்களாம். எத்தனை பேர்? அறுபத்தி ரெண்டு பேர். எப்படிப்பா நீங்கள்லாம் வந்தீங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுல அவங்க தாத்தா பாட்டி காலத்தில் வந்தவங்களாம். இந்த மாதிரி இப்போ பரம்பரை பரம்பரையாக வந்து கூட தாக்கல் நடத்துறதுக்கு பழைய திட்டங்கள் இந்த சீனா வச்சுருக்காங்கன்னா என்ன செய்யறது? அதனால் நாங்கள் பெரிய நடவடிக்கைகள் எடுத்திருக்கோம். இதெல்லாம் எங்கள் சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகள். இந்த ஓட்டைகளை அடைப்பதற்கு நாங்கள் பெரிய அளவுக்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறோம்னாங்க. ஐயா, அவங்க நல்லவங்களாக கூட இருக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கு முன்பு வந்தவங்க அவங்க. அவங்கள கொண்டு வந்து அவங்க ஏற்கனவே அங்கேருந்து வந்தாங்கன்ற அடிப்படையில் இப்போ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொல்கிறது? இதே மாதிரி ஒவ்வொரு நாடு எடுத்தாங்கன்னா எங்கே போகிறது நடவடிக்கை? வேறு மாதிரி ஆகிடும். சரி, நீயோ பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar K channel. நன்றி, வணக்கம்.